ஹலோ மக்களே, ஜோக் ஆஃப் the year இதுதான். ஸ்டாலினின் இந்த பேச்சை விமர்சித்த அண்ணாமலை. சென்னை மதுவிலக்கு திருத்த சட்டம் கொண்டு வருவேன் என முதல்வர் ஸ்டாலின் கூறியிருப்பது இந்த ஆண்டின் ஆகச்சிறந்த நகைச்சுவை என அண்ணாமலை விமர்சித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பலியானோர் எண்ணிக்கை எழுபதை நெருங்கியுள்ளது. கள்ளச்சாராயம் அருந்தி உடல் நிலை பாதிக்கப்பட்ட சுமார் அறுபது பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இது தொடர்பான வழக்கை C B C I D போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியதில் இருந்தே கள்ளச்சாராய மரண விவகாரம் தொடர்பாக அ தி மு க அமளியில் ஈடுபட்டது. பா ஜ க, அ தி மு க, தே மு தி க உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் கள்ளச்சாராய பலி விவகாரம் தொடர்பாக சி பி ஐ. விசாரணை நடத்த வேண்டுமென வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கள்ளச்சாராய குற்றங்களுக்கான தண்டனையை கடுமையாக்குவதற்காக சட்ட திருத்தம் சட்டப்பேரவையில் இன்று அறிமுகப்படுத்துவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று அறிவித்தார். தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட முன்வடிவை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி சட்டப்பேரவையில் இன்று அறிமுகம் செய்தார். இந்நிலையில் மதுவிலக்கு சட்டத்தில் திருத்த மசோதா கொண்டு வருவதாக முதல்வர் ஸ்டாலின் கூறியது குறித்து அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக தமிழக பா ஜ க தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி மூணு பேர் பலியான காரணமாக இருந்த கள்ளச்சாராய வியாபாரி நரு ராஜாவுக்கு மிக நெருக்கமான அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் பலியான பின்பும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமியை பதவி நீக்கம் செய்யவில்லை. தி மு க மூத்த தலைவர்கள் அனைவருக்கும் நெருக்கமான போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவர் ஜாபர் சாதிக்குக்கு தி மு க.வில் உயர் பதவி கொடுத்து ரூபாய் இரண்டு கோடி சம்பாதிக்கும் வரை வேடிக்கை பார்த்தீர்கள். இத்தனையும் செய்துவிட்டு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் தண்டனைகள் கடுமையாக இல்லை என்று திருத்த மசோதா கொண்டு வருகிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறுவது இந்த ஆண்டில் ஆகச்சிறந்த நகைச்சுவை என தெரிவித்துள்ளார். Thank you.